வணக்கம் தோழர்களே, இன்று நான் Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். நான் தமிழர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை பல்வேறு மறைமுக பொருட்களை வெளிப்படையாக ஆராய்ந்து அனுபவித்து அதனை பதிவிட்டு வருகின்றேன். என்னுடைய சேனலுக்கு பதிவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் பெல் பட்டனை லைக் வைத்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் பல்வேறு ஆராய்ச்சி செய்து வான் சாஸ்திரம், உடலியல் சாஸ்திரம், உளவியல் சாஸ்திரம், பல்வேறு சாஸ்திரங்களை செய்து கண்டுபிடித்து ஒம்பது கிரகங்கள் சேர்ந்து உயிர்களை உருவாக்கியுள்ளது என்பதை அறிவுபூர்வமாக ஆராய்ந்த தமிழன்தான் ஒன்பதும் நம்ம ஜீவனாகிய அப்படின்னு, ஒன்பது கிரகங்களாலான நம்ம ஜீவன் அப்படின்னு ஓம் நம சிவாயா என்று சுருக்கமாக சொல்கின்றான். ஒன்பது கிரகங்களாலான நம்ம உடம்பை சுருக்கமாக ஓம் நம சிவாயா என்று தமிழன் ஆராய்ந்து சொல்லியிருக்கின்றான். ஆதித்தமிழர்கள் கண்டுபிடித்த பல்வேறு கண்டுபிடிப்புகளை அடுத்த மொழிக்காரர்கள் வந்து சூழ்ச்சி செய்து அழித்துவிட்டதாக ஆரா அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நானும் அதை நம்பி ஆராய்ந்து பார்த்ததில் பல அறிவு அறிவுபூர்வமான உடல் நலமா உடல் நலத்துக்கு தேவையான மூலிகைகளும் உடற்பயிற்சிகளையும் மறைத்து வேற்று மொழிக்காரர்கள் செய்த சூழ்ச்சியால் பிரித்த இது மறைக்கப்பட்டுள்ளது தமிழர்கள் தமிழ் அறிவியலை. அதனை நான் ஆராய்ந்து பார்த்ததில் முருகர் அரோகரா அரோகரா என்றால் ஆறு ஆதார சக்கரங்களின் அறிவியலாளர் அரோகரா ஆறு காரா ஆறு காரா என்று சொல்கிறார்கள். அந்த ஆறு காரா என்று சொன்னதுக்கு ஆறு ஆதார சக்கரங்கள், யோகாவில் உள்ள ஆறு ஆதார சக்கரங்கள் தான் ஆறு காரா ஆறு அரோகரா அரோகரா என்று ஆகிவிட்டது.
அழித்தவர்கள் பாம்பு, சேவல், மயிலை அழிக்க முடியவில்லை. ஓம் என்றும் வார்த்தையை அழிக்க முடியவில்லை. அது தமிழர்களின் மனதில் பதிவாகி இருந்திருக்கிறது. அப்படி பதிவாகி இருந்ததனால்தான் போகமுனி அவர்கள் அந்த முருகரின் சீடனாக இருந்திருக்கலாம். போகமுனி அவர்கள் போகம் முருகரின் யோகா கண்டு ஓகம் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்று நான் தமிழில் சொல்லி வருகின்றேன். தெளிவான தமிழ் தமிழில் பொருள்படியான வார்த்தையாக நான் ஓகம் என்று சொல்கின்றேன். அதனால் ஓகம் Anu Ogam என்று நான் சொல்லி வருகின்றேன். போகமுனி சொல்லி அடையாளப்படுத்தியுள்ளது சேவல், மயில், பாம்பு, வேல் போன்றவை நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் தமிழர்கள் கோயில் கட்டியதை மூலிகைகளின் மூலிகைகளின் வடிவ வடிவங்களை சிற்பங்களாக வடித்துள்ளார்கள் கோயில்களில். பல்வேறு மூலிகைகளை அமெரிக்காவில் பதிப்புரிமை செய்துவிட்டார்கள். நாம் அடுத்த மொழிக்காரர்களின் தீய மந்திரத்தால், தீய சூழ்ச்சியால் மயங்கி அதை நாம் அறியாமல் விட்டுவிட்டோம். இனியாவது அதனை நாம் தெரிந்து கொள்வோம் என்றுதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு செய்கிறேன். அதாவது யோகா என்பதை ஓகம் என்று சொல்கிறேன். முருகனிடம் உள்ள பாம்பு, மயில், சேவலை அதனுடைய செயல்பாட்டை நான் பல்வேறு பதிவுகளில் சொல்லி வருகிறேன், செய்து காட்டியிருக்கின்றேன். இன்றைக்கு காவடி தூக்கும் செயல். காவடி என்பது கா வடிவத்தில் உள்ள ஒரு பதிவை இன்று காட்டுகின்றேன். இந்த காவை பாருங்கள். இந்த கா என்பது கா வடிவத்தில் நம்ம உடம்பை எப்படி தூக்குவது? காவடி தூக்கினால் கந்தன் கருணை கருணை கிடைக்கும், வந்த வினையெல்லாம் தீரும் என்று சொல்கிறார்கள். அந்த காவடியை எப்படி தூக்குவது என்பதை நாம் தெரிந்து கொண்டு தூக்கினால் உடல் ஆரோக்கியமாகவும் சர்க்கரை நோய் வராமலும் பல்வேறு நோய்கள் வராமல் தடுப்ப தடுப்பு தடுக்கக்கூடிய இந்த காவடி. காவடிவம் என்றால் இதுதான் காவடி. காவடிவத்தில் தூக்குவது. இப்படி தூக்கி நின்றால் ஆரோக்கியம் கிடைக்கும். அதனை ஏமாற்றி காவடி என்று சொல்லிவிட்டு ஏதோ ஒரு மரத்தை க கோலை தோளில் வைத்துக்கொண்டு காவடி துணியை கட்டிக்கொண்டு ஜிங்கு சக்கா ஜிங்கு சக்கா நாடின்னு வந்தால் அருள் கிடைக்காது, ஆரோக்கியம் கிடைக்காது, அசௌகரியமாகும், கால் வலி வரும், உடல் வலி வரும். இந்த இந்த காவடி இப்படி நம் காவடிவத்தில் நம் உடலை தூக்கினால் ஆரோக்கியமாகும். இதுதான் நான் இன்றைக்கு உங்களுக்கு அறிவுபூர்வமாக சொல்லுகின்றேன். இதனை பின்பற்றி ஆரோக்கியமாக வாழும்படி தமிழர் அன்புள்ள தமிழர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.